Hi Amarnath Capital Mart. So இன்றைக்கி மார்க்கெட் வந்து நல்ல ஒரு செம்மையான ஒரு அப்பு. ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கனாக்கா ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, யூஎஸில் வந்து டேரிஃப் ட்ரம்ப்புக்கு வந்து எகென்ஸ்டாக வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அவங்க கோர்ட்டு. ஸோ அது வந்து ஒரு பெரிய காரணம் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உண்மை அது கிடையாது. அது எதனால் அப்படின்றத நான் சார்ட்டில் கூட விலாவாரியாக நான் சொல்கிறேன். நான் அது ஒன்று பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு அப் வந்திருக்குது. இது வந்து ஒரு டெம்ப்ரவரி தானா அப்படின்றத நம்ம சார்ட்டில் வந்து விலாவாரியாக பார்க்கலாம். அதே மாதிரி வழக்கம் போல் வந்து ஒரு 4 ஸ்டாக் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து Kaynes Technology, Tube Investment, Sun Pharma and ITC. இந்த 4 ஸ்டாக்கும் டீட்டெயில் ஒன் பை ஒன் நம்ம பார்த்துட்டே வரலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைம், நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். ஸோ எப்போவுமே ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டாலே நம்முடைய சொந்த அனாலிசிஸ் எடுத்து நம்முடைய சொந்த முடிவு எடுக்கிறது வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே, இன்னொரு ரிக்வஸ்ட், யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்கீங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷனில் இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து Nifty 198 point, almost 200 point வந்து நல்லா அப்போ 0.81%. லார்ஜ் கேப் எல்லாமே எப்போ mid cap, small cap, micro caps எல்லாமே சிங்க் ஆகுது ஒரே சைடில். இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏதாவது Nifty மட்டும் அப் ஆகிட்டு மற்ற இது எல்லாமே சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னாக்கா அது கொஞ்சம் நிரோடலான விஷயமாக இருக்கும். பட் இது வந்து எல்லாமே சிங்க் இருக்கிறதுனால வந்துட்டு இப்போ எகெயின் வந்து Nifty வந்து ஒரு அப் சைட் மூவ். அதுக்குன்னுக்காக வந்து நம்ம உடனே வந்து என்ன சொல்கிறது, பெரிய எதிர்பார்ப்புலாம் வச்சுக்க வேண்டாம். கன்சாலிடேஷன் ஜோனுக்குள்ளே வருன்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு லாஸ்ட் வீடியோ வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தது ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, கன்சாலிடேஷன் ஒன் பிரேக் ஆன மாதிரி தான் இருக்குது, ஃபர்தராக டவுன் சைடு தான் போகும், 23,750 அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இன்றைக்கி இந்த மூவ் வந்துட்டு பார்க்கும்போது வந்து அகைன் கன்சாலிடேஷன் ஜோனுக்குள்ளே போகிற மாதிரி தான் தெரியுது. அது எல்லாமே வந்து நம்ம சார்ட் பார்ப்போம். அதே மாதிரி Nifty Bank வந்துட்டு கொஞ்சம் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தது ரீசெண்ட் செஷனில். இப்போ வந்து 346 பாயிண்ட் இன்றைக்கி அப்பில் இருக்குது. Nifty IT 559 point வந்து அப். ஸோ ஆல்ரெடி வந்து Nifty ஐடி வந்து கொஞ்சம் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதே மாதிரி செக்டோரல் இண்டஸ்ட்ரீஸ் பார்க்கும்போது ஒரு ரெண்டு செக்டர் தவிர மற்ற எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது. எஸ்பெஷலி வந்து ஆட்டோ வந்து 2.80%, ஆல்மோஸ்ட் 3% சொல்லலாம். அதே மாதிரி கன்சியூமர் டியூரபிள் வந்து 2%, மெட்டல் வந்து 1.64, எல்லாமே வந்து நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ டவுன் சைடில் அதிகப்படியான்னு பார்க்கும்போது Nifty மீடியா 0.32%. ஸோ ஒரு மார்ஜினல் நெகட்டிவ் தான். ஸோ மற்றபடி பார்க்கும்போது செக்டார் வைஸ் எல்லாமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ இன்றைக்கி நீ இவ்வளோ பாயிண்ட் 198 பாயிண்ட் Nifty போயிருக்கு, யாருடைய கைங்கரியம் இதில் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்வியஸ்லி இன்ஃபோசிஸ். நம்ம பார்த்தோம் ஐடி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ இன்ஃபோசிஸ் வந்து 23 points positive contribution. M&M so auto கூட பார்த்தா ஆல்மோஸ்ட் 3% அப் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த செக்டரில் இருக்க M&M வந்து 22 பாயிண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தது. ICICI 20 points. So இது எல்லாமே பார்க்கும்போது நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் ஓவராலாக எல்லாம் கொடுத்துருந்தது. சரி, ஆகஸ்ட் 8ஆம் தேதி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ட்ரம்ப்னு ஒரு மயிரும் பிடுங்க முடியாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். எதனால் அப்படின்றது மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக அதுதான் நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு உருட்டு உருட்டுவாங்க வந்து ஃபெடரல் ரிசர்வ் வந்துட்டு, சாரி, ஃபெடரல் அப்பீல் கோர்ட் வந்து எகென்ஸ்டாக ட்ரம்ப்புக்கு வந்து எகென்ஸ்டாக வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்ட்டு. இங்கே ஒரு விஷயம் கவனிக்கணும். அவங்க தீர்ப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, அந்த டெசிஷன் எடுக்கிற அத்தாரிட்டி வந்து ட்ரம்ப்புக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ் பர் ஒரு ஆக்ட் படி அது வந்து எமர்ஜென்சிக்கு மட்டும் யூஸ் பண்ண ஆக்டை வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னொன்று விஷயம் என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கனாக்கா, அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகிற வரைக்கும் இப்போ என்னென்ன டேரிஃப் அவர் சொல்லியிருக்காரோ அது வந்து இம்ப்ளிமெண்ட்டில் இருக்கும், அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது, அதை வேவ் ஆஃப் பண்ணலை. ஸோ டேரிஃப் ட்ரம்ப் போட்ட ட்ரம்ப் இது வந்து டேரிஃப் அப்படியே தான் இருக்குது, இன்னும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது சில பேர் இன்னைக்கு உருட்டுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபெடரல் அப்பீல் கோர்ட் கொடுத்த தீர்ப்புனால தானாக்கா அது அப்பட்டமான பொய். ஸோ இது ஒரு ரீசன். எப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு அதை வந்து செல்லாது அப்படின்னு சொன்னால் மட்டுமே வந்து அது மார்க்கெட்டில் ஒரு ரிஃப்ளெக்ஷனாக இருக்குமே தவிர, அதுக்கு நடுவில் வர்ற ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் நியூஸாக இருந்தாலும் சரி, regarding to the tariff, so அது எதுவுமே நம்ம மார்க்கெட்டை பாதிக்காது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக புரியும். ஸோ இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து நல்ல ஒரு பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு கிடைக்கும். தென் வந்துட்டு நம்ம மார்க்கெட்டில் பார்ப்போம். மார்க்கெட் வைஸ் பார்க்கும்போது 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா, ஆகஸ்ட் 8ஆம் தேதி இந்த கேண்டில் பாருங்கள். இந்த கேண்டில் வந்தது அன்றைக்கி தான் நான் சொல்லியிருந்தது, Nifty இது டேரிஃப் டேம்னால எந்த பாதிப்பும் மார்க்கெட் கிடையாதுன்னு சொல்லி சொன்ன அடுத்த நாள்ல இருந்து மார்க்கெட் நல்ல ஒரு அப்மூவ். ஸோ கன்சாலிடேஷன் ஜோனை தாண்டி வந்து போயிருந்தது, 25,150 வரைக்கும் போயிருந்தது. ஸோ எகைன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சின்ஸ் மேலேருந்து நம்ம Nifty வந்து கன்சாலிடேஷன் ஜோனுக்குள்ளே தான் அப் அண்ட் டவுனில் தான் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் அங்கே போயிட்டு எகெயின் திரும்பினது தானே தவிர, ஸோ டேரிஃபுக்கும் எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, ஆகஸ்ட் 27ஆம் தேதி அந்த 50%, சாரி அந்த 25% ஆல்ரெடி போட்டிருந்தது. இன்னொரு 25% வந்துட்டு பெனால்ட்டி டேரிஃப் நம்ம ஆயில் வந்து ரஷ்யாலேருந்து வாங்குகிறோம், அது வந்து 27லேருந்து சொல்லியிருந்தேன். அப்படி எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே 27 அந்த கீழே வந்திருந்தது. அது ஆஸ் யூஸ்வலாக வந்த இதுதான், அன்னைக்கு வந்து அதாவது வந்தது கிடையாது. அகெயின் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைம் பிரேக் பண்ணிட்டு அகெயின் இப்போ மேலே வந்திருக்கேன். ஸோ அதனால் இந்த டேரிஃப் ட்ரம்ப்னால வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து அன்றைக்கி சொன்னால் அதே வார்த்தை திரும்ப சொல்கிறேன், ஒரு மயிரும் பண்ண முடியாது.
அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கே தவிர இதனால் பாதிப்பு வந்து நாளடைவில் யாருக்கு இருக்குன்னாக்கா யூஎஸ் உடைய மக்கள் மேலே தலையில் தான் போய் விடிய போகுது. ஸோ அவங்க மேலே தான் அவர் வந்து மண்ணை அள்ளி போட்டுட்ருக்கிறாரு. ஸோ இதுதான் நடக்குது. இது வந்து அந்த டேரிஃப் இஷ்யூ பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து. ஸோ இன்னொன்று வந்துட்டு நம்ம மார்க்கெட் வந்து ஆஸ் யூஸ்வல் it is consolation ஜோனில் தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு அப்மூவ் வந்திருக்கு. ஸோ இது எகைன் எங்கே எடுத்துகிட்டு போனால் இந்த 25,000 அப்சைட் டார்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ லாஸ்ட்டு வீக்கெண்டில் வந்துட்டு எஸ்சிஓ மீட்டிங் வந்து சைனாவில் நடந்தது. ஸோ சைனாவுடைய ஜின்பிங், நம்முடைய பிரதமர், தென் ரஷ்யாவுடைய புட்டின், இவங்க எல்லாருமே வந்து அங்கே மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்பட்டது. ஸோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷனும் இங்கே இருக்குது. ஸோ ஆஸ் யூஸ்வல் மார்க்கெட்டுடைய மூவ் இந்த டைரக்ஷனில் தான், கன்சல்டேஷன் ஃபேஸில் தான் இருக்குது. ப்ளஸ் இந்த ஒரு மூவ், இந்த ஒரு விஷயங்கள் கூட கொஞ்சம் வந்து மேலே வந்து வந்து எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ இது சென்டிமெண்டல் மூவ்மெண்ட் தானே தவிர எந்த ஒரு நியூஸும் வந்து மார்க்கெட்டை எதுவுமே டேர்ன் பண்ணல. ஸோ ஆஸ் யூஸ்வல் மார்க்கெட் அதனுடைய போக்கில் அது இருக்குது, அவ்வளோதான். நம்ம ஆளுங்க தான் ஒவ்வொரு நியூஸுக்கும் ஒவ்வொரு மூக்கும் ஒவ்வொரு மூவுக்கும் ஏதாவது ஒன்று கோத்து விட்டு நம்ம உருட்டுறது. ஸோ மார்க்கெட் வந்து நம்ம சார்ட்டை பார்த்துட்டு ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு ரிவ்யூ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வர்றது தான் சரியான ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஆர் இன்வெஸ்டர்ஸ்க்கான ஒரு அறிகுறி. ஓகே, ரைட். நெக்ஸ்ட் நம்ம Bank Nifty பார்க்கலாம். ஸோ Bank Nifty இன்றைக்கி வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இதனால break out, decisive break out ஆயிருக்கு. ஸோ 52,000 தான் இதனுடைய டார்கெட் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு அப் மூவ் வந்து கொடுத்துருக்கு. அவர் ரொம்ப அப் மூவ்னு சொல்ல முடியாது. பேங்க் Nifty க்கு 350 பாயிண்ட் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ அது வந்து அகைன் இதோட டைரக்ஷன் ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கான்னு எனக்கு ஹோப் கிடையாது. சப்சிக்வெண்ட் செஷனில் தான் அது தெரிய வரும். ஸோ இதில் எனக்கு ஹோப் கிடையாது. மேபி வந்து இந்த 55,000 வந்து இப்போ டார்கெட் அப்சைட் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும், டார்கெட் கிடையாது, ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். மேபி இது வரைக்கும் வரலாம், வந்துட்டு மேபி திரும்ப கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது இங்கே 55,000 வரும்போது எகெயின் நம்முடைய Nifty 25,000க்கு போகும். ஸோ ஆல்ரெடி Nifty IT அந்த சப்போர்ட் ஜோனில் இருந்து திரும்ப மேலே வந்திருக்கு. ஸோ அதனால் இதில் பார்க்கும்போது ஓவராலும் நம்ம Nifty வந்துட்டு 25,000 நோக்கி போகிறதுக்கு சான்சஸ் இருக்கே தவிர ஒரு பெரிய அப்பும் எல்லாம் பெரிய பழைய ஆல் டைம் எல்லாம் போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஸோ இதுதான் ப்ரெசென்ட்டாக இருக்கிற ஒரு momentum and present market condition. பார்ப்போம் நாளடைவில் எப்படி மாறுது அப்படின்றது. இந்த Nifty IT, so இங்கே பார்த்தீங்கன்னா 35,000 வந்து சப்போர்ட் கரெக்டாக இங்கே வந்துட்டு எகெயின் வந்து இப்போ ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது 39,000 வந்து இமீடியட் ரெசிடென்ஸாக இருக்கும். ஸோ இது இங்கே ட்ராவல் பண்ணும்போது நம்ம Nifty வந்து 25,000 அதிகபட்சம் 25,500 அதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ Nifty IT கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவ் சைடில் இருக்குது. பார்ப்போம், நல்ல ஒரு யூட்டர்ன் மாதிரி வந்து அடிச்சிட்டு இருக்கு அது.
ஸோ இதுதான் Nifty ஐடி. தென் வந்துட்டு நம்முடைய மிட் அண்ட் ஸ்மால் 400, இது mid cap 150, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் 19,500 வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. இப்போ அதனால் பிரேக் பண்ணி கீழே வந்திருந்தது. ஸோ அகைன் Nifty மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சப்போர்ட் வந்து 24,500 பிரேக் பண்ணி வந்துட்டு அகைன் எப்படி கன்சாலிடேஷன் ஜோனுக்குள்ளே போணுச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அகைன் அந்த இப்போ இது இமீடியட் ரெசிஸ்டண்ட்டாக இருந்தது, அதை பிரேக் பண்ணி கொஞ்சம் மேலே வந்திருக்கு. ஸோ நாளைக்கு தான் தெரியும், ஒரு நல்ல ஒரு இன்னொரு டெசிசிவ் கேண்டில் வந்ததுனாக்கா இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து சப்போர்ட்டாக மாறும். ஸோ அப்படி இருக்கும்போது அகைன் இது வந்து ஒரு பழைய ஆல் டைம் ஹை வேணும், இது வேணால் டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. So mid and small cap பழைய ஆல் டைம் ஹை டச் பண்ணுற சான்சஸ் இருக்குது. ஆனால் Nifty க்கு அந்த சான்ஸ் இப்போதைக்கு கிடையாது, அதோட மொமெண்டம் Nifty யில் கிடையாது. ஸோ இதுதான் நம்முடைய ஓவரால் மார்க்கெட் சினாரியோ. தென் நம்முடைய பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் பார்த்தலாம். ஸோ லாஸ்ட் செஷனில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு மூவ்மெண்ட் கிடையாது. ஒரு 92 points Dow Jones minus, S&P 500 வந்து 41 பாயிண்ட்ஸ் வந்து மைனஸில் இருந்தது. Nasdaq composite index 250 point. So அவங்களோட மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது, எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. பெரிய அப்சைட் மூவ்மெண்ட் போகிறதுக்கும் எந்த ஒரு மூமெண்ட்டும் கிடையாது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது சோஃபார். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு பெரிய நாடு மார்க்கெட்டில் எந்த ஒரு நெகட்டிவ் இல்லாத வகையில் நமக்கு ஒரு பாசிட்டிவ் தான் எடுத்துக்கலாம். ஸோ மற்றபடி இதுதான் ஓவரால் சினாரியோ இந்த ரெண்டு மார்க்கெட்லேயும். ஃபைன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ வழக்கம் போல் வந்து நம்ம F&O segment இருக்கிற top 2 gainers and top 2 losers நம்ம பார்ப்போம். அந்த வகையில் வந்து கெய்னர்ஸ் டெக்னாலஜிஸ், டியூப் இந்தியா இந்த டாப் கெய்னர்ஸில் அந்த ரெண்டு ஸ்டாக்கும், லூசிங் சைடில் வந்து சன்ஃபார்மா அண்ட் ஐடிசி இந்த ரெண்டு ஸ்டாக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கெய்னர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து கெய்னர்ஸ் டெக்னாலஜி, இது வந்து IoT, internet on things அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு செக்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி. ஸோ பல செக்மெண்ட்டில் வந்துட்டு இது வந்து இதனுடைய சர்வீசஸ், இதனுடைய ப்ரொடக்ஷனில் வந்து அதில் யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் கம்பெனின்றது தான் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். ஸோ இது நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ட்ரெண்டில் வந்திருந்தது. ஸோ வந்துட்டு ஒரு சைட்வேஸ். ஸோ பல நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 6200 வந்து இது பிரேக் பண்ண முடியாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து இது நல்லா வந்து சாலிடாக வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இன்றைக்கி மட்டும் 7.79% வந்து அப் ஆயிருக்கு. ஸோ இது வந்து இந்த ரெசிஸ்டன்ஸை வந்து இப்போ பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இது அடுத்த டார்கெட் வந்து 7600 இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வரக்கூடிய செஷனில் நம்ம இதை எதிர்பார்க்கலாம். தென் வந்துட்டு டியூப் இந்தியா. ஸோ இது வந்து பல ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ எந்தெந்த செக்டரில் எந்தெந்த ஃபீல்டில் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிவில், ரயில்வே, கன்ஸ்ட்ரக்டிங், மைனிங், அக்ரிகல்ச்சர்னு சொல்லி பல செக்மெண்ட்டுக்கான இவங்களுடைய ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது, எந்த ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கிடையாது. ஸோ வித்தின் the சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்திருக்கு. 6.5% இன்றைக்கி ஏறி இருக்குது. ஸோ இன்னும் வந்து சேனல் வந்து இந்த சேனலுடைய ரெசிஸ்டன்ஸ்க்கு தான் டச் பண்ணி இருக்குது. இன்னும் இவ்வளோ பெரிய மூவ் கொடுத்தா கூட இன்னும் பிரேக் அவுட் நடக்கலை. ஸோ பிரேக் அவுட் நடக்காத வரைக்கும் இது வந்து நம்ம அப்பும் வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. பட் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆகிட்டா நெக்ஸ்ட் டார்கெட் நான் சொல்கிறேன். ஸோ ஃபார் வந்து இது வந்து வித்தின் the சேனலில் தான் வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கு. தென் வந்து சன்ஃபார்மா. ஸோ நமக்கு எல்லாருமே தெரியும், இது வந்து ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது. ஸோ நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு டவுன் சைடு சேனலில் வந்து இது வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 2%, 1.96% வந்து டவுனு. ஸோ வித்தின் the channel தான் அது நடந்துட்டுருக்கு. ஸோ மேபி இதோடைய டவுன் சைடு சப்போர்ட் வந்துட்டு 1500லேருந்து சப்போர்ட் எடுக்கும், இதுக்கு சான்சஸ் இருக்குது. தென் வந்துட்டு ஐடிசி. ஸோ இது எஃப்எம்சிஜியில் இருக்கிறது, என்னொன்று சிகரெட் மேனுஃபேக்சரர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் இது வந்து ஒரு டவுன் சைட் சேனலில் தான் இருக்குது. மேபி இது வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஜோன் கூட சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு டவுன் சைடு தெரிஞ்சால் கூட இந்த ரேஞ்ச் ஒரு கன்சாலிடேஷன் ஜோன் மாதிரி தெரியலாம். கொஞ்சம் பிரேக் அவுட் ஆயிருக்கு. மேபி இது வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒருவேளை இது இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 4010 ஆக இருக்கும் இது. ஸோ அது பிரேக் பண்ணல அப்படின்னாக்கா மேபி டவுன் சைடில் வந்து 390 வந்து அதோடைய டவுன் சைடு சப்போர்ட்டுக்கு வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ I hope இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. ரைட். ஸோ இன்னொரு வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ரெக்வஸ்ட், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது ஒரு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை பாய், thank you.